மாசத்துல இருந்து கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் பண்ணப்படுகிறது. சிவாஜி படத்துல சிவாஜியை வந்து தலையில போட்டு என்ன பண்ணுவானா, அடிச்சோன்னே ஒன்னு, திருப்பி அடுத்த போலீஸ் அடுத்த அடி அடிப்பான் டபால்னு சொல்லுங்க ரெண்டு, திருப்பி அடுத்த அடி அடிச்சோன்னே மூணு. அவன் கேட்பான் ஒண்ணு எதுக்கு பண்ற, திருப்பி கொடுக்கதானே அப்படின்னு ஒரு சிரிப்பை போட்டு. இப்ப எத்தனை பேர் ஜூலை மாசத்துக்குள்ள பிசாசு போட்டு அடியில அடியா துவைச்சிருக்கலாம். ஆனா எத்தனை பேர் சொல்றீங்க இந்த அடுத்த 6 மாசம்? சில பேருக்கு வசனத்துல சொன்னா புரியும், சில பேருக்கு இப்படி சொன்னாதான் புரியும், சில பேருக்கு இப்ப நிறைய பேர் டெலிவரன்ஸ் நடந்திருக்கும். இப்ப டக்குன்னு சொல்லுங்க, கடந்த 6 மாசம் சிவாஜி ஜெயிலுக்குள்ள இருந்த மாதிரி இப்ப அடுத்த 6 மாசம் பாம் பிளாஸ்ட் ஆகி செத்து போன சிவாஜி திருப்பியும் அப்படின்னு உள்ள என்டர் ஆகி சிவாஜி இல்ல இப்ப எம்ஜிஆர்.
இப்படிப்பட்ட போதகர்களைத்தான் விசுவாசிகளுக்கு அதிகமாய் பிடித்திருக்கிறது. ஏனென்றால் அங்கே கட்டுக்கதைகள் அதிகமாக இருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் ஆரோக்கியமான உபதேசத்தை பொறுக்க மனதில்லாமல் செவித்தினமுள்ளவர்களாகி தங்கள் சுய இச்சைகளுக்கேற்ற போதகர்களை தங்களுக்கு திரளாகச் சேர்த்துக் கொண்டு. 2 தீமோத்தேயு 4:3. இப்பொழுது சொல்லப்பட்ட நீதியின் பிரசங்கம் இவர்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. நீதியின் பாதையிலே ஜீவன் உண்டு, அந்த பாதையிலே இரண்டாம் மரணம் இல்லை.
இந்த சின்ன காரியம் உன் வாழ்வில் இருந்தால் தெரிந்து கொள் அதன் மாயத்தை. சின்ன எதிர்பார்ப்பு தான் லோத்தின் குடும்பம் சிதைய காரணம். சின்ன எரிச்சல் தான் காயினின் சாபத்திற்கு காரணம். சின்ன தடுமாற்றம்தான் இஸ்மவேல் பிறப்பின் காரணம். சின்ன சகிப்புத்தன்மையற்ற காரியம்தான் ஏசாவின் ஆசிர்வாத இழப்பிற்கு காரணம். சின்ன கோபம்தான் மோசே கானானை இழக்க காரணம். சின்ன ஆசைதான் சிம்சோன் அழிவை காண காரணம். அதே சின்ன பயம்தான் சவுல் தேவ கோபம் சுமக்க காரணம். இப்படி வேதத்தில் வீழ்ந்தவர்கள் எல்லாம் சின்னதுதானே என்று நினைத்த காரியங்களே. ஆதலால் சிறிய காரியம் என நினைத்து சீரழிந்து போவதை விட சின்ன காரியம் என்றாலும் அதனை என் சிலுவையில் அறைந்து உலகத்தை மறந்து உன் உள்ளத்தை என்னிடம் திறந்து என் பின்னே வா அன்பே, நான் உன்னை பார்த்து.
உங்களை நீங்களே சிந்தித்துப் பாருங்கள், நீங்கள் எந்த பிரசங்கத்தை காதுக்கு இனிமையாக மாற்றிக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை.